ODI சீரீஸ்ல தான் மண்ணை கவிட்டீங்க. T20 world கப்புக்கே ரிஹர்சலா இருக்கிற T20 சீரீஸ்லயாவது வின் பண்ணிடுவீங்களா? இப்படி தாங்க நம்ம புலம்பிட்டு வந்துட்டு இருக்கோம். ஏன்னா நாளைக்கு India vs New Zealand T20 series வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இதுல ஃபர்ஸ்ட் மேட்சே நம்ம நாக்பூர்ல வந்து மோத போறோம். நாக்பூரை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண டீம் தான் அதிகமா வந்து வின் பண்ணிருக்காங்க. அதனால நம்ம நாளைக்கு மேட்சை வின் பண்ணோம் அப்படின்னா டாஸை வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்றது ரொம்ப நல்லது. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிட்டு அதிரடியா விளையாடணும். T20னாலே அதிரடி மோட் தான். 200 ரன்னுக்கு மேல எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எடுக்க ட்ரை பண்ணக்கூடாதுங்க. ஏன்னா நாக்பூர் பிச்சை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பேட்டிங்க்கு சாதகமானது அப்படின்னு சொல்ல முடியாது, முழுக்க முழுக்க பவுலிங்க்கு சாதகமானது அப்படின்னு சொல்ல முடியாது. இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் ஒரு பேலன்ஸான பிச்சாக தான் வந்து இருக்கும். அதனால நம்ம ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி எப்படியாவது ஒரு 170 ரன்னுக்கு மேலே எடுத்தாலே போதும், ஈஸியாக அந்த ஸ்கோரை வச்சு நம்ம டிஃபெண்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி அந்த அளவுக்கு ஸ்கோர் எடுக்கணும் அப்படின்னா நம்ம பவர் பிளேல தாங்க அதிரடி காட்டணும். எப்படியாவது பவர் பிளேல 1-2 விக்கெட் போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அதிரடியாக விளாண்டு ஒரு 50 ரன்னுக்கு மேலே வந்து எடுத்துடணும். அந்த மாதிரி எடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக நல்ல ஒரு ஸ்கோரை வந்து எடுத்துடலாம். அந்த ஸ்கோரை வச்சு நியூசிலாந்தை ஈஸியாக டிஃபெண்ட் பண்ணிடலாம். ஒருவேளை நியூசிலாந்து வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வந்து முடிஞ்ச அளவுக்கு ஒரு 150 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணும். அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து செகண்ட் பேட்டிங்கில் அவங்க கொடுக்குற ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணி ஈஸியாக வந்து வின் பண்ண முடியும். சரிப்பா, பிச்செல்லாம் இருக்கட்டும், நம்ம இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு அதை மொதல் சொல்லுங்க. ஏன்னா நாளைக்கு பிளேயிங் 11 எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் T20 world கப்லேயே கண்டினியூ ஆகும். அதனால இந்தியாவோட பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அப்படின்றத பல பேர் வந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நாளைக்கு பிளேயிங் 11 பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மா, சஞ்சு சாம்சன் இவங்க ரெண்டு பேரும் ஓப்பனிங்ல வந்து களமிறங்க வாய்ப்பு இருக்கு. நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் திலக் வர்மா வந்து இன்ஜுரினால இந்த ஒரு சீரீஸ்ல இருந்து விலகிட்டாரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஒன் டவுனா வந்து இஷான் கிசான் வந்து விளையாட வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் கேப்டன் சூரியகுமார் யாதவ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிவம் துபே, ஹர்திக் பாண்டியா இவங்க ரெண்டு பேர் களமிறங்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரிங்கு சிங், அக்சர் பட்டேல், அப்புறம் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வருண் சக்கரவர்த்தி, அர்ஷ்தீப் சிங், பும்ரா. இதுதாங்க நம்ம இந்தியாவோட ப்ராபபிள் பிளேயிங் 11ஆ இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை வந்து சொன்னோன்னே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா ஹர்ஷித் ராணா அப்போ டீம்ல இருக்க மாட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹர்ஷித் ராணாவை டீம்ல கொண்டு வரணும் அப்படின்னா அப்போ ஏதாவது ஒரு பவுலரை வந்து நம்ம கழட்டி விட்டுட்டு தான் உள்ள கொண்டு வர மாதிரி வந்து இருக்கும். அதனால இப்போதைக்கு வந்து இந்த ஒரு பிளேயிங் 11 தான் வந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நாளைக்கு இதே பிளேயிங் 11 கண்டினியூ ஆகுதா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். இப்போ இந்த T20 சீரீஸை பொறுத்த வரைக்கும் சூரியகுமார் யாதவ் வந்து என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறாரு அப்படின்றத எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் கேப்டனா இருந்துகிட்டு அந்த அளவுக்கு ஒரு உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கவே மாட்டாரு. இப்ப இதனால சூரியகுமார் யாதவ் மேல ஒரு பெரிய ப்ரெஷர் வந்து இருக்கு. எப்படியாவது நியூசிலாந்துக்கு எதிரான இந்த T20 சீரீஸை வின் பண்ணியே ஆகணும். ஏன்னா இதை முடிச்சுட்டு அப்படியே நம்ம T20 world cup வந்து விளையாட போறோம். அதனால T20 world கப்ல நம்ம என்ன மாதிரி பெர்ஃபார்மன்ஸை கொடுக்க போறோம், நம்மளோட டீம் எப்படி இருக்கு எல்லாமே இந்த ஒரு T20 சீரீஸை பொறுத்து தான் வந்து அமையும். மொத்தத்தில் சொல்லணும் அப்படின்னா T20 world கப்புக்கு இது ஒரு பெரிய ரிஹர்சல் மாதிரி அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்போ அதுக்கு தகுந்தாப்புல ஓடிஐல மண்ணக்கவன மாதிரி மண்ணக்கவாம உருப்படியான பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இந்த T20 சீரீஸை வின் பண்ணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையாக வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சீரீஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நாளைக்கு மேட்ச்ல இந்தியா வின் பண்ணுவாங்களா அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.